நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம். உங்கள் பணம் உங்கள் பேங்க்குக்கு வேலை பண்ணுதா? நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், பணத்தை சேவிங்ஸ் பேங்க்ல அப்படியே வச்சிருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. என்னன்னு கேட்டால் அது பாட்டுக்கு அங்கே இருக்கு அப்படின்வாங்க. Business பீப்புள் அவங்க பணத்தை கரண்ட் அக்கௌண்ட்ல வச்சிருப்பாங்க. கரண்ட் அக்கௌண்ட்ல உங்களுக்கு ஒன்றுமே ரிட்டர்ன் கிடைக்காது. சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் 2.25 to 2.5% அவ்வளோதான் வருது. ஸோ இன்னைக்கு சேவிங்ஸ் பேங்க்ல நீங்கள் பணத்தை சும்மா வச்சுருந்தாக்கா உங்கள் பணம் மதிப்பை இழக்கிறது. கரண்ட் அக்கௌண்ட்டில் வச்சிருந்தாலும் அதே ஸ்டோரி தான். முன்னாடியெல்லாம் வேறு வழி இல்லாமல் பீப்புள் வந்து சேவிங்ஸ் பேங்க்லேயும் கரண்ட் அக்கௌண்ட்லேயும் எப்பவும் பணம் வச்சுருந்தாங்க. எதுக்கு? எப்போ தேவை வந்தாலும் நம்மள்ட்ட பணம் இருக்கணும் அந்த ஃபீலிங்காக, கம்ஃபர்ட்டுக்காக. Business பீப்புள் எப்போ பேமெண்ட் இஷ்யூ பண்ணணும்னு தெரியாது, பணம் அங்கே இருக்கட்டும், டெபாசிட்லேயே போட மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் மாறி ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஒரு பக்கம் mutual funds, liquid funds, arbitrage இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் லிக்விட் ETF கூட இருக்குது, சேவிங்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ சேவிங்ஸ் பேங்க்குக்கு மேலே பணத்தை வைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் ஏன் உங்களெல்லாம் வந்து ரீச் பண்ணுறது இல்லைன்னு ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லட்டுமா? இந்த ப்ராடக்ட்டை விற்கிறதுல விற்கிறவங்களுக்கு எந்த வருவாயும் கிடைக்காது. அவங்களுக்கு அதை உங்களுக்கு விற்கிறதுல இன்ட்ரெஸ்டே கிடையாது. நீங்கள் ஏன் தெரியுமா இந்த ப்ராடக்டை பார்க்கறது இல்லை? மியூச்சுவல் ஃபண்டு போனாக்கா அங்கே ஒரு காஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு பட்சமாக அதை பார்க்குறீங்க. அதில் இருக்கிற பெனிஃபிட்டை நீங்கள் பார்க்குறதே இல்லை. இப்போ நான் ஒரு சிம்பிளான கான்செப்ட் சொல்கிறேன். உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்கணும்? அவசரத்துக்கு ஓரளவு பணம் இருந்தால் உங்களுக்கு போதும். எல்லார்கிட்டையும் கிரெடிட் கார்டு இருக்குது. ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் வைக்கணுமோ, அது 50,000 இருக்கலாம், 1 லட்சம் இருக்கலாம், அதை வச்சுட்டு மிச்ச எல்லா பணத்தையும் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி சேவிங்ஸ் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்கள் ரிட்டர்னை நீங்கள் வந்து ஈஸியாக டபுள் பண்ணிடுவீங்க.
ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் 1 லட்சம் ரூபாயை ஐடில்லாக சேவிங்ஸ் பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு தினமும் உங்களுக்கு 10 ரூபாய் நஷ்டம் அப்படின்னு. ஒரு நாளைக்கு 10 ரூபாய் இருக்கலாம், பட் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அதே கணக்கு போட்டிங்கனாக்கா 365 நாளும் 10 ரூபா ஆச்சுன்னா 3250 ரூபா உங்களுக்கு லாஸ் ஆகுது ஒரு லட்சத்துக்கு. எத்தனை பேர் எத்தனை லட்சம் ரூபாயை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சும்மா வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை இழக்கிறார்கள். ஆல்ரைட், ஸோ நீங்கள் 5 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தொகை, 10 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா அது 36,500 ரூபாய் ஆயிடுது வருஷத்துக்கு. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? மேபி ஒரு ஹாலிடே கூட போகலாம். பட் யாரும் இந்த கணக்கு பார்க்குறதே கிடையாது. ஒரு அட்வைசராக என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். தனிநபர்கள் இதிலெல்லாம் ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும். எங்கள் சிஸ்டமில், that is milestones 12th நாங்கள் எல்லா இன்வெஸ்டர்ஸையும் இன்னைக்கு ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறோம். அது என்னன்னா சேவிங்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வாங்க. எஸ்பியில் குறைஞ்ச பணத்தை வைங்க, பாக்கி பணத்தை இந்த மாதிரி ப்ராடக்டில் வைங்க. இதில் இன்னொரு ஆடட் போனஸ் இருக்குங்க. சப்போஸ் மார்க்கெட் திடீர்னு ஒரு நாள் கிராஷ் ஆகுது, அன்னைக்கு நீங்கள் அதுலேருந்து நேராக ஒரு ஈக்விட்டி ப்ராடக்ட்டுக்கு மூவ் ஆகிடலாம். அப்போ மார்க்கெட்லேயும் அந்த பணத்தை நீங்கள் வந்து கொண்டு வரலாம், தேவை இருந்தால், வாய்ப்பு இருந்தால். எப்போ வாய்ப்பு சரியாக தோணுதோ அந்த நேரத்தில் மட்டும். மற்ற நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு சேவிங்ஸை விட அதிக இன்ட்ரெஸ்ட்டை ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கும். இது எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லாரும் செய்ய வைக்கணுங்கிறது என்னுடைய மிஷன். இதில் எங்களுக்கு பெரிய வருமானம் வராது, பட் ஒரு மல்டிப்ளையர் எஃபெக்டை இன்வெஸ்டருக்கு உருவாக்க முடியும். எப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அவங்க வந்து கேபிட்டல் எஃபிஷியன்சியை அதிகரிச்சிடுறாங்க. அவங்க சம்பாதிக்க வேண்டிய பணத்தை அவங்க பேங்க்குக்கு விட்டு கொடுக்கறது இல்லை. எதுக்கு நீங்கள் விட்டு கொடுக்கணும்? பேங்க் வேணா மார்க்கெட் ரேட்டில் கடன் வாங்கி மார்க்கெட் ரேட்டில் கடன் கொடுக்கணும். நீங்கள் என்ன பேங்க்குக்கு சப்சிடி கொடுக்குறீங்க? நீங்கள் சப்சிடி கொடுக்கறத முதல்ல நிறுத்தி ஆகணும். இது தனிநபர்களுக்கு. இப்போ நிறுவனங்களுக்கு வருவோம். கரண்ட் அக்கௌண்ட்லேயும் இந்தியெல்லாம் பணத்தை சும்மா தான் வச்சுருந்தோம், யாரும் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பேங்க்ஸ் அதுலேருந்தெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஆனால் நிறைய பேர் இதை யோசிக்கிறது இல்லை. இப்போ எங்களுடைய எல்லா அக்கௌண்ட்ஸுக்குமே நாங்கள் வந்து ஸ்வைப் டெபாசிட் வச்சுருக்கோம். பணம் வந்தால் டெபாசிட்டில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு செக் வருதுன்னு வச்சுப்போம், ஒரு 1000 ரூபாய் செக். அந்த டெபாசிட்டில் அந்த 1000 ரூபாய் மட்டும் கழிப்பாங்க, மற்ற பணத்துக்கு நம்ம டெபாசிட் ரிட்டர்ன் கிடைக்குது. 6% கிடைக்கட்டுமே, 0க்கு 6 அதிகம் தானே. இப்போ ஆவரேஜாக ஒரு கம்பெனி வந்து 1 கோடி ரூபாயை கரண்ட் அக்கௌண்ட்டில் வச்சிருக்குன்னு வச்சுப்போம் ஒரு வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா கிடைக்குதுங்க. அது என்ன சாதாரண பணமா? ஸோ பிஸ்னஸஸும் இந்த விஷயத்தில் பெட்டராக இருக்கணும். இதை நீங்கள் பேங்க் டெபாசிட்லேயே போடலாம், போட்டால் இது கிடைக்கும். இல்லை எனக்கு பேங்க் டெபாசிட் வேணாம்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் சேவிங்ஸ் பர்ஸில் போடலாம். எவ்வளோ மினிமமாக வைக்கணுமோ அதை மட்டும் வச்சுக்கணும் கரண்ட் அக்கௌண்ட்டில். அதையும் நீங்கள் ஸ்வைப் டெபாசிட்டில் வச்சுக்கணும். இப்போ சில பேருக்கு ஒரு 10 லட்சம் இருந்தால் போகிறோம் கரண்ட் அக்கௌண்ட்டில். ஆனால் அவங்க கிட்ட பணம் நிறைய இருக்கும், 1 கோடி இருக்கும். இப்போ அந்த 10 லட்சத்தை ஸ்வைப் டெபாசிட்டில் வச்சுட்டு பாக்கி 90 லட்சத்தை நீங்கள் சேவிங்ஸ் ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸில் போடலாம், ETFஸில் போடலாம், நிறைய ப்ராடக்ட்ஸில் போட முடியும். இதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த இடத்துல இருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், we'll get in touch with you. கேபிட்டலை efficient ஆகிறது யாருடைய பொறுப்பு? நம்முடைய பொறுப்பு தான். எப்படி இதை பண்ணணும்? நாம் கவனமாக இதை செய்யணும். நம்ம பணம் எந்த இடத்துலையும் போய் சிக்கிக்க கூடாது. நம்ம பணம் இன்னொருத்தருக்கு வேலை செய்யறதை விட நமக்கு வேலை செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொசைட்டியில் இன்றைக்கும் முக்கால்வாசி பேரோட பணம் தங்களுக்கு வேலை செய்யறதை விட வங்கிகளுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. முட்டாள்தனமாக அவங்க போய் வங்கி ஸ்டாக்கை போய் வாங்கிட்டு இருக்காங்க. இது தேவையே இல்லைன்றது என்னுடைய கருத்து. ரைட்? ஏதோ சின்ன சின்ன வங்கிகள்லாம் நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்கி பணம் சம்பாதிக்கிறத விட நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா உங்கள் பணத்தை வங்கி கிட்ட ஃப்ரீயாக கொடுக்காம, சீப்பாக கொடுக்காம, சரியான வேல்யூக்கு அந்த பணத்தை பெட்டர் பிளேசஸில் கொடுத்து அந்த ரிட்டர்னை எடுத்து அதை எடுத்து இன்னும் எக்கனாமிக்லி ப்ரொடக்டிவ் பிஸ்னஸஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். பேங்கிங்கில் போய் இந்த மாதிரி பணத்தை இழக்கிறதோ விடுறதோ லூஸாக கொடுக்கறதோ ஃப்ரீயாக கொடுக்கறதோ தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். Let the banks fight for their money. உங்கள் பைசா அவங்களுடைய கேபிட்டலாக மாறக்கூடாது. நீங்கள் மாறினால் இந்த நிலைமை மாறும். இந்த நிலைமையை மாற்ற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம்.